ஒரு அழகான கிராமத்துல மாமியாரும் மருமகளும் இருந்தாங்க. அந்த அம்மாவோட கணவர் வந்து வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க. ஆனா அந்த மருமக ரொம்ப கஞ்சத்தனமா இருப்பாங்க.
மருமகளே, நான் கடைக்கு போயிட்டு வரேன். அதுக்குள்ள நீ வீடெல்லாம் நல்லா தொடச்சி வை, மாப் போட்டு தொடச்சி வை, சரியா? அங்கே வெளியில் தண்ணியெல்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். ஒன்றுக்கு மூணு வாளியாச்சும் எடுத்து வச்சு தொட. அப்போ தான் வீடு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். புரியுதாம்மா?
சரிங்க அத்தை, நீங்க போயிட்டு வாங்க, நான் தொடச்சி வச்சிடுறேன்
சரிம்மா, நான் போயிட்டு வரேன், பார்த்துக்க வீட்டை
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியாரும் வெளியில கிளம்பிட்டாங்க. ஆனா அந்த மருமக ஒரு வாளி தண்ணியை வச்சு கழுவிட்டு இருந்தா. கேட்டா தண்ணி ரொம்ப செலவாகும்னு சொன்னா. அந்த ஒரு வாளியை வச்சே வீடு ஃபுல்லா தொடச்சிட்டா. எப்படியோ வீடு ஃபுல்லா அந்த ஒரு வாளியை வச்சே தொடச்சாச்சு. அத்தை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நம்ம தண்ணியை சிக்கனமா பயன்படுத்தியிருக்கோம்.
எங்க இவளை வீடு சுத்தம் பண்ண சொன்னா எங்க போனான்னு தெரியலையே. வீடெல்லாம் அப்படியே பிசு பிசுன்ட்டு இருக்குது. மருமகளே.
சொல்லுங்க அத்தை, வந்துட்டீங்களா? பாத்தீங்களா நான் வீடை எவ்வளோ சுத்தமாக கழுவி வச்சிருக்கேன்னு? அத்தை, நான் ஒரு வாளியை தண்ணி வச்சே இந்த வீடு ஃபுல்லாக தொடச்சிட்டேன் அத்தை. எவ்வளவு நீட்டாக இருக்கு, தண்ணியும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கு, வீடையும் தொடச்ச மாதிரி இருக்குல்ல.
என்னது, ஒரு வாளி தண்ணி வச்சு வீடு ஃபுல்லாக தொடச்சியா? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நான் உன்னைய ஒன்றுக்கு நாலு வாளியாச்சும் வச்சு தொடன்னு சொன்னேன்ல. வீடு சுத்தமே இல்லை. தண்ணியில் இதில் இல்லாமா சிக்கனம் பிடிப்பாங்க? இப்படி சிக்கனம் பிடிக்கிற ஆளை நான் இப்போ தான் பார்க்குறேன். போமா பேசாம. மருமகளே, மாவாட்டி வச்சிரு, காலையில் தோசை சுட்டுக்கலாம். என்ன, நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன், நீ மாவாட்டிட்டு வா.
சரிங்க அத்தை. அட, இந்த பானையில் இவ்வளோ பழைய சாதம் இருக்கு, இதை வேஸ்ட் பண்ணிட்டு மாவு அரைக்கணுமா? பேசாம இந்த சாதத்தை வச்சே மாவு அரைச்சிருவோம். தோசைக்கு காலையில் இதையே ஊற்றிக்குவோம், எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த பழைய சாதத்தை எடுத்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கிட்டு இருந்தா. அதையும் அரைச்சி மாவாக்கி வச்சுட்டா. இந்த அத்தை என்ன கரண்ட் பில்லு ஏறுற ஏருக்கு ஃபேனை வேற போட்டு விட்டுருக்குறாங்க. பேசாம போய் ஆஃப் பண்ணிடுவோம். கரண்ட் பில்லு கொஞ்சம் நெஞ்சமா வருது, எவ்வளவு வந்துக்கிட்டு இருக்குது.
மருமகளே, எதுக்கு இப்போ நீ ஃபேன் ஆஃப் பண்ண சொல்லு?
அத்தை, கரண்ட் பில்லு அதிகமாக வருது, நீங்கள் ஜன்னலை திறந்து விட்டு படுங்க அத்தை. அவங்க அத்தைக்கு பிடிக்கலைனாலும் பொறுமையாக போனாங்க.
மருமகளே, தோசை எடுத்துட்டு வா.
இந்தா எடுத்துட்டு வந்துட்டேன் அத்தை.
இது என்னம்மா தோசை? தோசை மாதிரியே இல்லை. இதை கொண்டு வந்துட்டு தோசை என்ன? மாவு எப்படி தான் ஆட்டி வச்ச? கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
அதுவா அத்தை, பழைய சாதம் வேஸ்ட்டாக கிடந்துச்சுத்த, அதை எதுக்கு குப்பையில் போடணுன்னு அதை திருப்பி அரைச்சி மாவாக்கிட்டேன். எப்படி அத்தை என்னோட ஐடியா? மாவு காசும் மிச்சமாச்சுல்ல.
ஏம்மா, உனக்கு எது எதில் சிக்கனம் பண்ணணும்னு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லையாம்மா? சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட சிக்கனம் பண்ண தான் செய்வியா? இதை நீயே சாப்பிடு. மொதல் மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வா.
அண்ணா, தக்காளி ஒரு கிலோ எவ்வளோண்ணா? எல்லா காய் ரேட்டும் என்கிட்ட சொல்லுங்க.
தக்காளி ஒரு கிலோ ஐம்பது ரூபாம்மா. ஒரு கிலோ எடுத்துக்கம்மா.
என்னது ஐம்பது ரூபாவா? ஐயோ, இவ்வளோ விலைய வச்சா நாங்கெல்லாம் எங்கே போய் வாங்கி சாப்பிட்றது?
இதுக்கு மேலே குறைக்கணும்னா பழைய தக்காளி, அழுகுன தக்காளி இதுதான் இருக்கு. அதை வேணா உனக்கு குறைச்சி போடுறேன். நீ கேட்குற விலைக்கே அதெல்லாம் கொடுக்குறேன். ஆனால் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதையும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. பரவாயில்லைன்னா நான் கொடுக்குறேன்.
அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றாகாது. மொத அந்த பழைய தக்காளி அழுகுன தக்காளிலாம் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு குறைச்சி போட்டு கொடுங்க. எங்களுக்கு அதுவே போதும். சாப்பாட்டுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணி நாங்கள் சாப்பிடணுமா?
சரிம்மா, இதுக்கு மேலே உன்னோட இஷ்டம். நான் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறேன், வாங்கிட்டு போ.
அந்த அழுகுன தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தா.
மருமகளே, காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? தக்காளிலாம் நல்ல பழமா இருந்துச்சா? அட, என்ன எல்லாம் அழுகுன தக்காளியா இருக்கு, பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டியா?
அத்தை, நான் எல்லாத்தையும் பார்த்து தான் அத்தை வாங்கிட்டு வந்தேன். நல்ல தக்காளி ஒரு கிலோ ஐம்பது ரூபா சொல்கிறாங்க அத்தை. ஆனால் இந்த தக்காளியை வெறும் பத்து ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன். எது போட்டு குழம்பு வச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. எதுக்குத்தான் சாப்பாட்டுக்கு அவ்வளவு செலவு பண்ணி வாங்கணும்? நான் செஞ்சது கரெக்டு தானே?
ஏம்மா, இந்த தக்காளியில் செய்கிற சாப்பாடு எப்படிம்மா இருக்கும்? இதெல்லாம் நீயே சாப்பிட்டுக்கோ. எனக்கு இனிமேல் சாப்பாடே வேணாம், நீயே வச்சுக்கோ.
வேணாட்டி போங்க. ஒரு சாப்பாட்டுக்கு அவ்வளவு செலவு பண்ணி நம்ம தக்காளி வாங்கிட்டு வரணுமா? அதெல்லாம் வேணாம். அவ சாப்பிட்டு வரும்போது திடீர்னு மயங்கி விழுந்துட்டா. அவங்க மாமியாரும் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தாங்க. இங்க பாருங்க மேடம், உங்க மருமகளுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. இனிமேல் பழைய சாப்பாடெல்லாம் கொடுக்காதீங்க.
பாத்தியாம்மா, எது எதில் சிக்கனம் பண்ணணுமோ அதில் தான் பண்ணணும். முத நம்ம அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு தான் சிக்கனமே பண்ணணும். நீ இப்படி தண்டமாக சிக்கனம் பண்ணினா இப்போ உன் காசெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு தானே வந்துச்சு. என்றைக்குமே நமக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம். அதை கரெக்டாக சாப்பிட்ணும்.
மன்னிச்சிருங்க அத்தை, இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். நல்ல பொருளாக வாங்கிட்டு வந்து நல்லதாக சமைப்பேன். அந்த மருமகளும் புரிஞ்சுக்கிட்டா. என்றைக்குமே நம்ம அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு தான் சிக்கனமே பண்ணணும்.